இந்தியாவின் 78வது சுதந்திர தின விழா கொண்டாட்டத்தின் போது பிரதமர் நரேந்திர தாமோதரதாஸ் modi பேசும் பொழுது பல்வேறு விஷயங்களை சுட்டிக்காட்டி பேசியிருந்தார். விக்சித் பாரத் என்பதை தான் முன்னெடுப்பதாகவும், அதற்கு இந்தியர்கள் அனைவருடைய கருத்துக்களை கேட்டிருப்பதாகவும், இந்தியர்கள் பலரும் தங்களுடைய கருத்துக்களை அனுப்பியிருப்பதாகவும், அதையெல்லாம் தான் வாசித்து காட்டுவதாகவும் தெரிவித்து சில கருத்துக்களை வாசித்து காட்டியிருந்தார். ஆனால் உண்மையில் இந்த கருத்துக்கள் எல்லாம் எப்படி பேச அனுமதிக்கப்படுகின்றன அல்லது எப்படி நசுக்கப்படுகின்றன என்பது குறித்து பல அதிர வைக்கும் விவரங்கள் இன்றைக்கு முகநூலில் நடந்து கொண்டிருக்கிறது. தேர்தல் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தினாலோ, மாநில சுயாட்சி என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தினாலோ, திராவிட இயக்கம் என்கின்ற வார்த்தைகளை பயன்படுத்தினாலோ அந்த முகநூல் பதிவுகள் எல்லாம் நீக்கப்படுவதாக அறிய முடிகிறது. இந்த முகநூல் பதிவுகளை நீக்க வேண்டிய கட்டாயம் முகநூலுக்கு ஏன் ஏற்படுகிறது? இதனை ஒன்றிய அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பது பற்றித்தான் இன்றைய kodangi. 2024ஆம் ஆண்டு சுதந்திர தின விழா கொண்டாட்டத்தின் போது நேற்று டெல்லி செங்கோட்டையில் பேசிய பிரதமர் நரேந்திர தாமோதரதாஸ் modi பல விஷயங்களை சுட்டிக்காட்டினார். அதில் இந்தியர்களிடம் கருத்துக்களை கேட்டு அதை நான் வாசிப்பதாக தெரிவித்து சில கருத்துக்களை காட்டினார். அப்படி காட்டப்பட்ட கருத்துக்கள் உண்மையிலேயே மக்களுடைய கருத்துக்கள் தானா, அல்லது தனக்கு சாதகமான கருத்துக்கள் மட்டும்தான் கேட்கப்படும், மற்ற கருத்துக்கள் எல்லாம் முடக்கப்படுமா என்கின்ற கேள்விகளை எடுத்து இப்போது பேச வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது. காரணம், இந்தியாவின் வளர்ச்சி என்பது இந்தியர்கள் அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியாக இருக்க வேண்டும், மாநிலங்கள் அனைத்தையும் உள்ளடக்கிய வளர்ச்சியாக இருக்க வேண்டும், தத்துவங்கள் அத்தனையும் சொல்லுகின்ற மக்கள் நலன்களை எல்லாம் கேட்கின்ற வளர்ச்சியாக இருக்க வேண்டும். அப்படியான வளர்ச்சி இல்லாமல் வெறுமனே தான் என்ன நினைக்கிறேனோ அதை செய்ய வேண்டும் என்று செய்தால் அது வளர்ச்சியோ அல்லது மக்கள் நலனோ அல்ல, மாறாக அது பாசிசம் என்று சுட்டிக்காட்டுகிறார்கள் அறிஞர்கள். இன்று முகநூலில் இரண்டு சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. இந்த இரண்டு சம்பவங்களும் தான் பல அதிர்வலைகளை இப்போது ஏற்படுத்த தொடங்கி இருக்கின்றன. ஊடாட்டம் குழுவை ஒருங்கிணைக்கின்ற தமிழ் காமராசன் தன்னுடைய முகநூல் பக்கத்தில் மாநில சுயாட்சி தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட 50வது ஆண்டை முன்னிட்டு அந்த மாநில சுயாட்சி தீர்மானத்தின் உரையாடலை தாங்கள் நடத்தி வருவதாகவும் அது குறித்த நிகழ்ச்சியின் விவரங்களை பற்றியும் ஒரு முகநூல் பதிவினை எழுதியிருந்தார். முகநூலில் அவர் பதிவு எழுதிய சில நிமிடங்களிலேயே அந்த பதிவு முகநூல் நிர்வாகத்தால் நீக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் பதிவை அகற்றிவிட்டோம் என்று தெரிவித்து அதனை வெளியிட்டிருக்கிறார்கள். மேலும் இது அவர்களுடைய கம்யூனிட்டி ஸ்டாண்டர்ட்ஸுக்கு எதிராக இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். மாநில சுயாட்சி என்றோ திராவிட இயக்கம் என்றோ இந்திய ஜனநாயகம் என்றோ சில விஷயங்களை பேசினால் அது எப்படி கம்யூனிட்டி ஸ்டாண்டர்ட்ஸுக்கு எதிரானதாக இருக்கும்? மாநில உரிமைகளை பற்றியும் திராவிட இயக்கத்தை பற்றியும் ஜனநாயகத்தை பற்றியும் பேசுவதற்கான உரிமைகள் அனைவருக்கும் இருக்கின்றன. அதனை வாழ்த்தியோ வரவேற்றோ அல்லது அதனை விமர்சித்தோ பதிவு எழுதுவதற்கான உரிமைகள் அனைவருக்கும் இருக்கின்றது. அந்த உரிமைகளை எல்லாம் மறுக்கும் வகையில் இந்த கம்யூனிட்டி ஸ்டாண்டர்ட்ஸ் செட் செய்யப்பட்டிருக்கிறது என்றால் அந்த கம்யூனிட்டி ஸ்டாண்டர்ட்ஸுக்கு பின்னால் ஒளிந்திருக்கக்கூடியது யார் குடுமி என்பதுதான் இப்போது அனைவராலும் எழுப்பப்படுகின்ற முக்கிய பிரச்சனையாக மாறி இருக்கிறது. மேலும் இதே பாணியில் இன்னொரு சம்பவமும் நடைபெற்றிருக்கிறது. ஆழி செந்தில்நாதன் அவர்கள் நடத்தும் ஆழி பதிப்பகத்தின் சார்பில் தேர்தல் 2024 மீளும் மக்களாட்சி என்கின்ற தலைப்பில் புத்தகம் ஒன்று வெளியிடுவதற்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. அந்த புத்தகம் குறித்து ஆழி பதிப்பகத்தினுடைய பதிப்பாசிரியர் அருண் பிரசாத் தன்னுடைய முகநூல் பக்கத்தில் ஒரு பதிவை எழுதியிருந்தார். தேர்தல் நூல் பற்றிய அந்த பதிவில் தேர்தல் 2024 மீளும் மக்களாட்சி தொகுப்பாசிரியர் அருண் பிரசாத் என்பதோடு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த 2024 மக்களவை தேர்தல் எண்ணற்ற படிப்பினைகளை நமக்கு வழங்கி இருக்கிறது. மக்கள் தான் அரசு, அரசமைப்பு தான் அடிப்படை என்பதுதான் இந்த தேர்தலின் செய்தி. இந்திய விடுதலை பற்றிய ஆய்வுகள் இன்றும் தொடர்ந்து வரும் நிலையில் அதே அளவு முக்கியத்துவத்துடன் இந்த தேர்தலையும் ஆய்வு செய்ய வேண்டியது அவசியமாகிறது. இந்நூல் அதை தொடங்கி வைக்கிறது. அரசமைப்பு தொடங்கி சுற்றுச்சூழல் வரை, நேரு தொடங்கி புத்தாயிர குழந்தைகள் வரை இத்தேர்தலில் ஒவ்வொரு அம்சத்தை ஆய்வு செய்யும் கட்டுரைகளின் தொகுப்பு இந்நூல். தேர்தல் 2024 என்கின்ற இந்த நூல் காலப்போக்குகளை உடனுக்குடன் பதிவு செய்யும் ஆழி பதிப்பகம் மரபில் ஒரு முக்கிய நூலாகும் என்று பதிவு எழுதியிருக்கிறார். இந்த பதிவையும் முகநூல் நிர்வாகம் நீக்கி இருக்கிறது. அதுவும் கூட கம்யூனிட்டி ஸ்டாண்டர்ட்ஸுக்கு எதிராக இருக்கிறது என்று சொல்லி நீக்கி இருக்கிறார்கள். இந்தியர்களாகிய நாம் இந்தியாவின் தேர்தலை பற்றி இந்தியாவில் இயங்குகின்ற ஒரு சமூக வலைதளத்தில் பேச முடியாத நெருக்கடி ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த நெருக்கடிக்கு காரணம் என்ன என்று நாம் தேடி பார்க்கும் பொழுது பல்வேறு உண்மைகள் புலப்படுகின்றன. 2024 நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் நடைபெற்ற விதத்தில் பல்வேறு சந்தேகங்கள் இருக்கின்றன என்பது தொடர்ந்து பலரும் முன்வைத்து வருகின்ற குற்றச்சாட்டு. இதில் ஆதாரப்பூர்வமாக ஓட் ஃபார் டெமோக்ரஸி என்கின்ற அமைப்பு திரு தேவசகாயம் IAS அவர்கள் தலைமையில் 2 IIT பேராசிரியர்களுடன் இணைந்து ஒரு ஆய்வு அறிக்கையும் வெளியிட்டார்கள். தேர்தல் நாளன்று அறிவிக்கப்பட்ட வாக்குப்பதிவு எண்ணிக்கையை விட பதிவான வாக்குகள் அதிகமாக காட்டப்படுகின்றன. இது எப்படி என்பதுதான் அடிப்படையான கேள்வி. தேர்தல் நாளன்று மாலை 5 அல்லது 6 மணிக்கு தேர்தல் நடக்கும் இடம் என்பது பூட்டு போடப்படும். உள்ளே இருப்பவர்கள் மட்டும்தான் வாக்களிக்க அனுமதிக்கப்படுவார்கள். அதற்கு மேல் வருபவர்களால் வாக்கு செலுத்த இயலாது. அப்படி செலுத்துகின்ற வாக்குகளில் ஒரு குறைந்த சதவீதம் அளவுக்கு அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. அது 1% குறைவாக இருப்பதற்குத்தான் வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றன. ஆனால் ஒரு தொகுதிக்கு 3 லட்சம் வாக்குகள் வரைக்கும் அதிகமாக பதிவாகி இருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. இது எப்படி சாத்தியம் என்பதுதான் பலரும் எழுப்பி இருக்கிற கேள்வி. இதனைத்தான் ஆய்வுபூர்வமாக தேர்தல் ஆணையம் வெளியிட்ட தரவுகளின் அடிப்படையிலேயே ஆய்வு செய்து காட்டியிருக்கிறது ஓட் ஃபார் டெமோக்ரஸி. இந்த ஓட் ஃபார் டெமோக்ரஸி அறிக்கையை தேர்தல் ஆணைய அலுவலகத்திடம் கொடுக்க சென்ற போது தேவசகாயம் IAS தலைமையிலான குழு என்பது வாசலிலேயே தடுத்து நிறுத்தப்பட்டது. அந்த அறிக்கையை தேர்தல் ஆணையத்துக்கு மின்னஞ்சல் மூலமாக அனுப்பி வைத்த போதும் கூட தேர்தல் ஆணையம் இப்போது வரைக்கும் பதில் சொல்லவில்லை. இந்தியர்களாகிய நாம் கேட்கின்ற கேள்விக்கு இந்திய தேர்தல் ஆணையம் பதில் சொல்லாவிட்டால் வேறு யாரிடம் நீதி கேட்பது என்பதுதான் விளங்கவில்லை. இதனைத்தான் ஓட் ஃபார் டெமோக்ரசி உள்ளிட்ட பல அமைப்புகளும் கேள்வி எழுப்பி வருகின்றன. இது குறித்து ஏற்கனவே காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பி ஒருவர் கேள்வி எழுப்பிய போது இதெல்லாம் பொய், அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை என்று பரபரப்பாக பதற்றத்துடன் செய்தியை சொன்னது தேர்தல் ஆணையம். இப்போது அது குறித்த பதிவுகள் வந்தால் அதனை நீக்க தொடங்கி இருக்கின்றன. சில தினங்களுக்கு முன்பு ஆளுநர் RN Ravi திராவிட இயக்கம் பிளவுவாத கருத்துக்களை முன்வைத்தது என்று பேசியிருந்தார். பிரதமர் நரேந்திர modi தேர்தலில் எந்த முறைகேடும் நடைபெறவில்லை, அது சரியாகத்தான் நடைபெற்றிருக்கிறது என்கின்ற ரீதியில் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். இவர்கள் எல்லாரும் இணைந்து முகநூல் நிர்வாகத்துக்கு கொடுத்த அழுத்தம் என்ன என்பதுதான் இப்போது பலரும் எழுப்புகின்ற கேள்வி. ஏனென்றால் முகநூலினுடைய கம்யூனிட்டி ஸ்டாண்டர்ட்ஸ் என்பது ஒவ்வொரு நாட்டுக்கும் வேறுபட்டதாக அமைக்கப்படுகிறதா என்கின்ற கேள்வி வருகிறது. காரணம், ஒவ்வொரு நாட்டிலும் சில விஷயங்கள் தடை செய்யப்பட்டிருக்கின்றன, சில விஷயங்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றன. என்றால் அந்த நாட்டினுடைய அரசியல் சூழலை பொறுத்துத்தான் தங்களுடைய விதிமுறைகளை அவர்கள் பின்பற்றுகிறார்கள். இந்தியாவில் தேர்தலை பற்றி மக்கள் யாருமே பேசக்கூடாது என்கின்ற எதேச்சதிகார போக்குடன் அரசாங்கம் நடக்கிறது. அதன் காரணமாக தேர்தலை பற்றி யார் முகநூலில் பதிவு எழுதினாலும் முகநூல் நிர்வாகம் அதை கம்யூனிட்டி ஸ்டாண்டர்ட்ஸுக்கு எதிராக இருப்பதாக சொல்லி நீக்குகிறதா என்கின்ற சந்தேகம் எழத் தொடங்கி இருக்கிறது. ஏன் நீக்கப்பட்டது பதிவு? எதற்காக இப்படி அடுத்தடுத்த பதிவுகள் நீக்கப்படுகின்றன? மாநில சுயாட்சி குறித்து கூட்டம் நடத்தும் ஊடாட்டம் அது குறித்து முகநூலில் எழுதக்கூடாதா? தேர்தல் 2024 மீளும் மக்களாட்சி என்கின்ற தலைப்பில் புத்தகம் வெளியிடுவதை முகநூலில் ஆழி செந்தில்நாதன் அவர்களுடைய ஆழி பதிப்பகம் அறிவிக்க கூடாதா? அப்படி அறிவிப்பதால் தான் முகநூல் நிர்வாகத்துக்கு கம்யூனிட்டி ஸ்டாண்டர்ட்ஸ் எந்த வகையில் அடிபட்டு போய்விடுகிறது. இதே முகநூலில் தான் பலரும் குழந்தைகளை வைத்து பாலியல் ரீதியான காட்சிகளை பதிவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சைல்டு போனோகிராபியை தடை செய்ய வேண்டும் என்று இந்தியாவிலிருந்து பலமுறை முகவரிகளுக்கு புகார் அனுப்பப்பட்ட போதும் கூட அது குறித்து முகநூல் நிர்வாகம் கண்டும் காணாமல் எப்போதும் போல எதேச்சதிகாரத்துடன் தான் நடந்து கொண்டது. ஆனால் இப்போது இதே இந்திய அரசாங்கத்துடன் இணைந்து கொண்டு இந்தியாவில் தேர்தலை பற்றி யாரும் பேசக்கூடாது, மக்களாட்சியை பற்றி யாரும் பேசக்கூடாது, மாநில சுயாட்சியை பற்றி பேசக்கூடாது, திராவிட இயக்கத்தை பற்றி பேசக்கூடாது என்கின்ற கருத்துக்களை எல்லாம் முகநூல் மக்கள் மத்தியில் திணிக்க தொடங்கி இருந்தால் இது என்ன மாதிரியான மனநிலை என்று பலரும் கேள்வி எழுப்புகிறார்கள். காரணம், மக்கள் தாங்கள் விரும்புகின்ற கருத்துக்களை எழுதுவதுதான் சமூக ஊடகம். அதற்கு பொது விதிவிலக்காக சில விஷயங்களை தடை செய்திருக்கலாம். ஆனால் மக்கள் எதை பேச வேண்டும், எதை பேசக்கூடாது என்பது பற்றி முடிவெடுக்கும் அதிகாரம் முகநூலுக்கு எப்படி வந்தது? அதை துணிச்சலாக இந்தியாவுக்குள் செய்ய முடிகிறது என்றால் அதற்கு இந்த இந்திய அரசாங்கம் என்ன அழுத்தத்தை கொடுத்திருக்கிறது என்பதுதான் இப்போது இருக்கும் முக்கிய பிரச்சனை. இந்த பிரச்சனை ஒவ்வொரு முறை எழும்போதெல்லாம் பதிவர்கள் வெவ்வேறு உத்திகளை கையாண்டு கொண்டிருக்கிறார்கள். அதாவது தேர்தல் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்த முடியாது என்றால் அதனை பிரித்து சிதறடித்து வெவ்வேறு வார்த்தைகளின் மூலமாக விளக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள். நாடாளுமன்றத்தில் modi அரசு எதை செய்யக்கூடாது என்று சொல்லுகிறதோ அதையே இப்போது bjpக்கு ஆதரவாக இயங்கக்கூடிய முகநூல் நிர்வாகமும் முகநூல் பயனாளர்களுக்கு சொல்ல விரும்புகிறதா என்பது பலரும் எழுப்புகின்ற கேள்வி. இந்த கேள்வியை பலர் முகநூலில் எழுப்பினாலும் கூட முகநூல் நிர்வாகம் இதுவரைக்கும் எந்த பதிலும் சொல்லவில்லை. இந்த பதில்களை எல்லாம் அவர்கள் எப்போது சொல்ல போகிறார்கள் என்பதுதான் பலருக்கும் இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு. ஆனால் முகநூலில் இது குறித்து திட்டமிட்ட வகையில் ஒரு எதிர்பரப்புரை ஒன்று தொடங்கப்பட வேண்டும் என்பதுதான் மக்களாட்சியை விரும்பக்கூடிய பலரும் முன்வைக்கின்ற முக்கியமான விஷயம். இது குறித்து அனைவரும் ஒருங்கிணைந்த வகையில் ஒரு இயக்கமாக செயல்பட்டாக வேண்டும் என்பது சிலர் முன்வைக்கின்ற கருத்தாக இருக்கிறது. காரணம், முகநூல் நிர்வாகத்துக்கு பல ஆயிரக்கணக்கான பேர் ஒன்றிணைந்து இதற்கான அழுத்தத்தை கொடுத்தால் பயனாளர்களா அரசாங்கமா என்கின்ற அடிப்படையில் முகநூல் நிர்வாகத்திற்கு அது ஒரு அழுத்தமாக மாறும் என்பது ஒரு முக்கியமான செய்தியாக சொல்லப்படுகிறது. முகநூல் நிர்வாகம் என்ன நடவடிக்கை எடுக்கிறது என்பதை, இந்திய அரசாங்கம் என்ன பதில் சொல்கிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் மாநில சுயாட்சி குறித்து ஆகஸ்ட் 17ஆம் தேதி ஊடாட்டம் நடத்துகின்ற நிகழ்ச்சியை பற்றிய பதிவுகளை முகநூல் அகற்றுவதாலேயோ அல்லது தேர்தல் 2024 மீளும் மக்களாட்சி என்கின்ற புத்தகத்தை ஆழி பதிப்பகம் விரைவில் வெளியிடவிருப்பதாலேயோ இதனை யாராலும் தடுக்க முடியாது. இது குறித்து பதிவுகளை எழுத விடாமல் தடுப்பதன் மூலமாக இந்த செயல்பாடுகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க நினைக்கிறதா அரசு என்பது குறித்து பல சர்ச்சைகளும் விமர்சனங்களும் தொடர்ந்து எழுந்து கொண்டிருக்கின்றன. இந்த விவகாரம் என்னவாக பரிணமிக்கிறது, பொறுத்திருந்து பார்ப்போம்.